நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். கும்பல்ஒலுவ மாணிக்க கதிர்காம தேவாலயத்தின் அறநெறி பாடசாலை மற்றும் பௌத்த அறநெறி பாடசாலை மாணவர் மாணவியர்களுக்கு பாடசாலை புத்தக பைகளுடன் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இத்தேவாலயத்தில் நடைபெற்றது. கனடாவில் வசிக்கும் தனவந்தர்களால் பெற்றுத்தரப்பட்ட நிதி உதவியை கொண்டு ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் சபை உறுப்பினர் முரளி அவர்களால் இக்கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
සුබ සාධක සංගමයේ සමිතියේ
மாத்தளை மக்கள் சமூக நலன் அமைப்பின் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வின் போது கண்டி வலய கல்வி அதிகாரி திலகாவதி அம்மான், வடகிழக்கு நலன்புரி சங்க பணிப்பாளர் சத்யசீலன், பௌத்த விகாராதிபதி சங்கானந்த தேரர் உட்பட ஊடகவியலாளர் பிரியந்த உட்பட மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் கண்டி வலய கல்வி அதிகாரி திலகாவதி மற்றும் மெல்பர்ன் சபை உறுப்பினர் முரளி ஆகியோரும் உரையாற்றினர். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முகபத் ஊடகத்தின் உக்குவல பிராந்திய செய்தியாளர் ஜலீல்.
இங்கு மாணவர்களுக்கு தளபாட வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் நாங்கள் 3 தலைமுறையாக வறுமை கோட்டிற்கு உட்பட்டிருக்கின்றோம். இங்கு அறநெறி பாடசாலையில் மதிய உணவு வழங்கப்படுகிறது. மேலும் பஸ் பேயாவும் வழங்கப்படுகிறது. இதற்கும் ஏதாவது உதவியை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதியை
கூடியவர்கள் சுமார் 800 குடும்பங்களை கொண்ட இந்த கிராமம் ஒரு பணியாளர் என்றால் நான் மட்டும்தான் அரச பணியாளராக இருக்கின்றேன். அது இதுவரைக்கும் எந்த ஒருத்தரும் அரச உத்தியோகத்துக்கு செல்லவில்லை. அப்ப இதற்கு முதல் காரணம் என்னவென்றால் கல்வியே இதற்கு காரணம். எங்களுக்கு எல்லா வரப்பிரசாதங்களும்
අපි එන්න පරක්කු වුණා. ඇත්තට අපිට සමා වෙන්න. අපි ප්‍රමාද වෙලා මෙතන පැමිණීම පිළිබඳව අපිට ඉතාම කන
அனுசரணை.